தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மாதேமாவினுடைய அரசியல் தலைமை குழு தோழர் வி க பாண்டியன் அவர்களை கண்டன உரையாற்றி நிறைவு செய்யுமாறு அழைக்கிறோம்.
தமிழினத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் சாதிய தாக்குதல்கள், படுகொலைகள், வன்கொடுமைகளை கண்டித்தும் சாதி மதவெறி அமைப்புகளை தடை செய்ய வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் என்ற சொல்லி பொதுக்கூட்டமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கக்கூடிய மக்கள் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் தோழர் நிலவழகன் அவர்களை, இங்கே உரையாற்றி சென்றிருக்கிற பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்களை நமக்கு கிடைச்சிருக்க நேரத்தில் நான் சுருக்கிக்கிறேன். ஏராளமான பதிவுகளை இங்கே பேசிய பல்வேறு அமைப்பு தோழர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிற செய்தி உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். தமிழ்நாட்டிலே சாதி இறுக்கம் குறைந்திருக்கிறது, முன்னை போல இல்லை, சாதி வெறி அதிகமாகி இருக்கிறது என்று சொல்லுகிற நண்பர்களை தயவு செய்து பரிசீலிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இங்கே உட்கார்ந்த இடத்திலே அதிகாரம் செலுத்திய சாதி இன்றைக்கு கீழிறங்கி வந்து கட்டுப்படுத்த வேண்டிய வெட்டக்கூடிய ஒரு நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக நான் பேசுகிற செய்திகள் அருமை தோழன் மதியவன் இருமுறை பேசியதனுடைய தொடர்ச்சி, அவர் பேசியதனுடைய தொடர்ச்சி தான் நான் பேசுவது. நம்ம இன்னும் பழைய பல்லவிகளையே பாடிக்கிட்டு இருக்கோம். உட்கார்ந்த இடத்துல இங்க வாடான்னு கூப்பிட்ட அந்த அதிகாரம், அது அக்ரஹார அதிகாரமாக இருந்தாலும் சரி அல்லது இடைச்சாதி அதிகாரமாக இருந்தாலும் சரி, இப்ப அப்படி நடந்தா நடக்கிறதே வேற என்பதுதான் இன்றைக்கு இயக்க நிலவரங்கள், பட்டியல் சமூகத்தினுடைய நிலவரங்கள். இன்னும் கடிவரக்கத்திற்காக அல்லது அரசியல் தேவைக்காக மீண்டும் மீண்டும் முன்னை விட நெருக்கடியாக இருக்கிறது, முன்னை விட கொடூரமாக இருக்கிறது என நாம் பேசுகிறோமே, தயவு செய்து பரிசீலித்து பாருங்கள். இங்கே தளர்வு அதிகமாக இருக்கிறது, சாதிய தளர்வு அதிகமாக இருக்கிறது, தளர்ந்து இருக்கிறது. அதனால் அடக்குமுறை என்பதும் இங்கே பழைய பாணியிலே அப்படியே நீடிக்க முடியாது என்கிற நிலை இருக்கிறது. இந்த நிலையில இருந்து எப்படி நாம் இயக்கத்தை அடுத்த கட்டம் கொண்டு செல்வது என்பதுதான் நம் முன்னே இருக்கக்கூடிய சவால் நண்பர்களே. நீங்கள் பெரியாரை பற்றி தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலேயே ஒரு மாநாட்டு தீர்மானமாக பெயருக்கு பின்னே சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது காலகட்டத்திலேயே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். ஒரு இயக்கத்திலே போடப்பட்ட ஒரு தீர்மானம் இயக்க தீர்மானமாக தொடங்கி அதை இயக்கம் முழுவதும் கடைபிடித்து மூன்று தலைமுறையாக சமூகம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பெயர்களுக்கு பின்னே சாதி பெயர் கிடையாது. சாதி சங்க தலைவருடைய பெயருக்கு பின்னாடி கூட இப்ப சாதி பெயர் கிடையாது. ஏன் இதை நான் பாட்டாளி வர்க்க மக்களுக்கு நான் அடிக்கடி சொல்றது உண்டு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் தன்னுடைய பெயருக்கு பின்னே ராமதாஸ் படையாட்சி எதை போட்டுக் கொள்வதில்லை. அதனால் அவர் ஒரு சாதி சங்க தலைவர். நம்ம மீனாட்சி மிஷன் சேதுராமன் சேதுராம சேர்வேன்னு போட்டுக்கிறது இல்லை, ஆனால் அவர் ஒரு சாதி சங்க தலைவர். இப்படி சாதி சங்க தலைவர்களை பேருக்கு பின்னே சாதியை போடுவது திமிர் பிடிச்ச சில பேர் போட ஆரம்பிக்கிறாங்க, அது வேற. ஆனால் மூன்று தலைமுறையாக என் தாத்தா பேருக்கு பின்னாடி இருந்த சாதி பெயர் என் அப்பா பேருக்கு பிறகு தொலைந்து போனது, என் பெயருக்கு பின்னே தொலைந்து போனது, எனது பிள்ளைகளுக்கு தொலைந்து போயிருக்கிறது. இது தமிழ்நாட்டிலே நடந்த மிகப்பெரிய சாதனை. பெரியாருடைய சாதனை என்ன என்று கேட்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான பதில் நண்பர்களே. பெயருக்கு பின்னே சாதியை அவர் எடுத்தார். சாதி ஒழிஞ்சிருச்சா? பெரியார் சாதியை ஒழிச்சாரா? பெயருக்கு பின்னாடி சாதியை போட விடாம பண்ணாரு. சாதியையும் அவர் தான் ஒழிச்சிருப்போம்னா நீ என்ன மயில கொடுக்க இருக்காருல்ல, இயக்க நடத்துறார். அவர் பேரை சொல்லியே வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்க முடியுமா? அவர் பூமின்னு சொல்லிக்கிட்டே வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்க முடியுமா? இல்ல. அவர் விட்டு போன இடத்திலிருந்து நாம் தொடர வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. ஒரு அதிர்வு இருந்தது தமிழ்நாட்டில், ஒரு அதிர்வு இருந்தது. பெயருக்கு பின்னே சாதி போடக்கூடாது என்கிற மனோபாவத்தை தமிழக மத்தியிலே உருவாக்கினார். ஆனால் நாம் இயக்கங்கள் தலைவர்கள் எதை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை பரிசீலிக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. எனவே நான் சொல்லிக் கொள்வது, நம்மை பொறுத்தளவு நான் அரசாங்கத்துக்கு வர்றதுனா வேற, ஆட்சி என்ன செஞ்சுச்சு, திமுக ஆட்சி என்ன செஞ்சுச்சு, அண்ணா திமுக ஆட்சி என்ன செஞ்சுச்சு, இதை சொல்லி இயக்கம் நடத்துவது என்பது அடுத்த தேர்தலுக்கு வேண்டுமானால் பயன்படலாம். சாதிய தாக்குதல், சாதி இருப்பது வரை சாதிய தாக்குதல் நடைபெறும். சாதி இருப்பது வரை சாதிய தாக்குதல் நடைபெறும், படுகொலைகள் நடைபெறும். அப்ப நாங்க காலமுறை அதை அனுபவிக்கணுமா? வேற வழியே கிடையாது. அந்த கோபம் தெரியுது, ஆக்ரோஷம் தெரியுது, எரிச்சல் தெரியுது. அடக்குமுறைக்கும் தாக்குதலுக்கும் நாங்கள் ஆளாகி ஆக வேண்டுமா என்கிற கேள்வி நியாயமான கேள்வி. சாதி ஒழிப்புக்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் நாம் தாக்குதலை நிறுத்துவதற்கான காரணமாக இருக்கும், அடக்குமுறையை நிறுத்துவதற்காக காரணமாக இருக்கும். இங்கே பொத்தாம் பொதுவாக சாதியை பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற இடத்துல மக்கள் நின்றுக்கிட்டு பாப்பா ஒழிக, பார்ப்பன ஆதிக்கம் ஒழிக, பார்ப்பனர் அல்லாத தேசத்தை உருவாக்குவோம் என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தால் தலித் அட்ராசிட்டி, பட்டியல் சமூக படுகொலைகள், பட்டியல் சமூக தாக்குதல்கள் நடந்தே தீரும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. அப்ப இன்னொரு புள்ளி இருக்கு, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற புள்ளி இருப்பது போல தலித் தலித் அல்லாதார்னு இன்னொரு புள்ளி இருக்கு. அந்த புள்ளியில நின்று நீங்க பார்த்தீங்கன்னா சாதியின் கொடூரத்தை உணர முடியும், சாதியின் அடக்குமுறையை. நீங்க மீனாட்சி கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு வழக்கு தான் உங்க மேல. கருவறைக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு வழக்கு தான். இங்க இருக்கிற பெரிய அறங்காவலர் குழுவால், அறங்காவலர் இந்து சமய அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிற கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா உங்க மேல வழக்கு தான். ஆனா மேலூர்ல இருக்கிற ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க சாவுதான், மறந்துடாதீங்கன்ற ரத்த களரியை சந்திக்க வேண்டி வரும். சிவகங்கை மாவட்டத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மதுரை மாவட்டத்திலும் ஏன் தென் மாவட்டங்களிலே ஏன் மேற்கு மாவட்டங்களிலே உள்ள போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா என்னுடைய அருமை தோழர் மாடக்கோட்டை சுப்புவை நான் இழந்ததற்கு காரணம் சிறுவாச்சி கோயில் நுழைவுதான் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. ஐந்து பேரை உஞ்சனையிலே நாங்கள் இழந்ததற்கு காரணம் சமமாக மண் குதிரையை சென்று நானும் குதிரையை தூக்கிட்டு போவேன்னு பிள்ளைங்க விளையாடுற மாதிரி கோயில்ல ஒரு மண் குதிரையை தூக்கிட்டு போனது விளைவுதான் ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் நண்பர்களே. இதை எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, மீனாட்சி கோயிலுக்குள்ள நுழைகிறதும் உள்ளூர்ல இருக்கிற சிறுவாச்சி மாரியம்மன் கோயிலுக்குள்ள நுழைகிறதும் ஒண்ணு இல்லை நண்பர்களே. அது வழக்கு மட்டும்தான் வரும், இங்க உயிர் போகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாதியை இப்படி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கிராமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், கிராமங்களை படிக்க வேண்டியிருக்கும், கிராமங்களுக்கு நிலைமையை பார்க்க வேண்டியிருக்கும். நம்மை பொறுத்தளவு இந்த கூட்டம் நான் வரும்போதே சொல்லிட்டேன், கடைசியாக எனக்கு பத்து நிமிஷம் தான் கிடைக்கும்னு நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அதுதான் உண்மையாகவும் நிஜமாகவும் மாறி இருக்கு. ஏன்னா ஆர்ப்பாட்ட தோற்றத்தை உருவாக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் நேரத்தை குறைச்சி பேசியிருப்பாங்க. பொதுக்கூட்ட தோற்றத்தை உருவாக்குறீங்க, அதோட விளைவு பொதுக்கூட்ட பேச்சாளர்கள் எல்லாரும் மாறிடுவாங்க. நான் இந்த கூட்டத்தை முடித்து வைக்கிறேன். காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. புறக்கணிப்போம், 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 சாதி வெறியர்களை புறக்கணிப்போம், தனிமைப்படுத்துவோம், தனிமைப்படுத்துவோம், சாதி வெறியர்களை தனிமைப்படுத்துவோம், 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 மத வெறியர்களை தனிமைப்படுத்துவோம். தயாராவோம், தயாராவோம், சாதியற்ற தமிழர்களாக, சாதியற்ற தமிழர்களாக மாறுவதற்கு தயாராவோம். தனிமைப்படுத்துவோம், தனிமைப்படுத்துவோம், சாதி வெறியர்களை தனிமைப்படுத்துவோம், மத வெறியர்களை தனிமைப்படுத்துவோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
உழைக்கும் மக்களாக ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழர்களாக ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழர்களாக ஒன்றுபடுவோம். சாதி மறுத்த தமிழர்களாக ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சாதி ஒழிந்த தமிழ் தேசத்தை, சாதி ஒழிந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். வென்றெடுக்க ஒன்றுபடுவோம், வென்றெடுக்க ஒன்றுபடுவோம். சாதி ஒழிப்பு கருத்தியலை பரவலாக்குவோம், பரவலாக்குவோம். நம்பாதே, நம்பாதே. சாதி ஒழிப்புக்காக அரசாங்கத்தை நம்பாதே, அரசாங்கத்தை நம்பாதே. அரசு அதிகாரிகளை நம்பாதே, காவல்துறையை நம்பாதே. நீதான் திரள வேண்டும், சாதி ஒழிக்க திரள வேண்டும். உழைக்கும் மக்கள் ஒற்றுமைக்காக, சாதி ஒழிப்பு கருத்தியலுக்காக அணிதிரள்வோம், ஒன்றுபடுவோம். அணிதிரள்வோம், ஒன்றுபடுவோம். தந்தை பெரியார் வழியில், அண்ணல் அம்பேத்கர் வழியில், மாமேதை காரல் மார்க்ஸ் வழியில் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். பார்ப்பன ஆதிக்கத்தை கருவறுப்போம், பார்ப்பன ஆதிக்கத்தை கருவறுப்போம். சாதியின் பெயரால் தாக்குதலை, சாதியின் பெயரால் தாக்குதலை எந்த சாதி செய்தாலும் கண்டிக்க தயாராவோம். எந்த சாதி காதலை மறுத்தாலும், எந்த சாதி காதலை மறுத்தாலும் எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். சாதியை ஒழிக்க எதிர்த்து நிற்போம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். சாதியின் பெயரால் தாக்குதலை, சாதியின் பெயரால் படுகொலைகளை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். நன்றி தோழர்.